வணக்கம், இது உங்க black sea. நம்மளோட சேனலோடைய அடுத்த அத்தியாயமா நெக்ஸ்ட் ஸ்டெப் நானும் நீங்களும் சேர்ந்து ஒரு புது சேனல் ஆரம்பிக்க போறோம். போதும், திட்டாதீங்க, தெரியுது, மன்னிச்சிடுங்க. ஆமாம், நம்ம எல்லா நாட்களுமே வந்து வீடியோ போட மாட்டோம். வாரத்துல வந்து மூணு வீடியோ போடுறதுக்கே நமக்கு முக்கும். ஏன்னா நம்ம வாங்கி வச்சிருக்க புத்தகங்களை படிக்கணும், அப்புறம் சர்டிஃபிகேஷன், ஜாபு, பிள்ளைங்களை கவனிக்கணும்னு இப்ப ஏகப்பட்ட கதைகள் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும் போதே ஆக்சிடென்ட் அப்படின்னு ஒண்ணு நடந்து அது வேற நம்மளுக்கு வந்து ச-, பாதி நேரம் உடம்பு சரியில்லாம போயிடுது. இருந்தாலும் அப்புறம் எதுக்கு இந்த புது சேனல், உனக்கு தேவையில்லாத வேலை தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழ்ல பேசுறதுக்கு நம்மளோட லெஃப்ட் ஐடியாலஜிஸ் தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய டெய்லி வந்து அப்டேட்ஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் வடநாட்டுல அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆமாம், துருராத்தே போன்றவர்களும் பேசிட்டு தான் இருக்காங்க, சங்கிங்க கழுத்துல மிதிச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளோட பார்வையில இருந்து, பெரியார் பார்வையில இருந்து, அண்ணல் அம்பேத்கர் பார்வையில இருந்து, அண்ணன் திருமாவர்கள் பார்வையில இருந்து, என்னுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பார்வையில இருந்து, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்வையில இருந்து நிறைய பேச வேண்டியிருக்கு. ஏன் அக்கா கனிமொழி அவர்கள் பேச முடியாத தருணங்களை நம்ம பேசலாம் அவங்களுக்காக. அதுக்காக தான் இந்த சேனல். சரி, அப்போ வந்து ஆங்கிலத்திலே பேச போறோமா அப்படின்னா இல்ல, நம்மளுக்கு அரைகுறையா தெரிஞ்ச தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இப்படி எந்த மொழிகளுக்கு தேவையோ அந்த மாநிலத்துல எந்த சங்கிகளாவது கழுத்துல மிதிக்கணும் அப்படின்னா அந்த மொழியில நம்ம பேச போறோம். ஆமா, நம்மளுக்கு அரைகுறையா தான் தெரியும், இருந்தாலும் நீங்க இருக்கிறீங்க தைரியத்துல நான் பேச போறேன், என் கூட நீங்க பயணிக்க போறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டோம், இதை பார்க்க முடியாதா? பார்க்கலாம், வாங்க பயணிக்கலாம். அந்த வீடியோல பேசின அதே தாங்க. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி bjp யோட எம்பி அவர் வந்து பார்லிமெண்ட்ல நம்மளுடைய தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அன்சிவிலைஸ்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த அன்சிவிலைஸ்ட் பீப்புள் அப்படின்னு கேட்ட உடனேயே நிறைய பேர் அவங்கள லெஃப்ட் ரைட்டுன்னு லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்க லெஃப்ட்ல வாங்கியிருப்பாங்க. இதை பொறுக்க முடியாம நிர்மலா சீதாராமன் வந்து, ஓ நாங்க தமிழ்நாட்டு எம்பிக்கள்னால சொன்னோம், தமிழ்நாட்டு மக்களை ஒன்னும் சொல்லலையே, இவங்க திரிச்சு விடுறாங்க அப்படின்னு பேசியிருப்பாங்க. அப்பவும் மண்டையில நறுக்குன்னு கொட்டி தமிழ்நாட்டு மக்கள் தானே தமிழ்நாட்டு எம்பிக்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களை தான் சொல்றதா அர்த்தம், தமிழ்நாடே சொல்றதா அர்த்தம் அப்படின்னு எல்லாருமே வந்து அவங்களுக்கு பாடம் எடுத்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சிவிலைஸ்டுனா என்னன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க அன்சிவிலைஸ்ட் பீப்புள்னா யாருன்னு காமிக்கணும்ல, அதுக்கு ஒரு குறும்படம். எக்ஸாக்ட்லி பாத்தீங்களா? இந்த கிழட்டு சங்கிக்கு அதாவது பொழைக்க போன இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, எப்படி காமிச்சிட்டு இருக்கான் பாருங்க. வேற ஒண்ணும் இல்ல, மோடி அவர்களுடைய ரீசன்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு நான் அதை தரமாட்டேன், தண்ணியை தரமாட்டேன், இதை தரமாட்டேன், அதை தரமாட்டேன்னு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டாருல்ல, அதை தூக்கிட்டு போயிட்டு யூகேல இருக்கிற பாகிஸ்தான் எம்பசிக்கு முன்னாடி இவங்க இங்க கோஷம் போடுறாங்க. அப்படியே ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானிஸும் வந்து இதே மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவங்களும் கையில வந்து ஒரு போர்டு பாத்தீங்கன்னா நோ சாய் அப்படின்னு போட்டிருக்காங்க, இவங்க நோ வாட்டர்னு வச்சிருக்காங்க. சோ மோடி அவர்கள் வேற வாட்டர் கொடுக்க மாட்டேன் பாகிஸ்தானுக்கு அப்படின்னு சொல்லிட்டார்ல, அதனால இந்த சங்கி கிழடு என்ன சொல்ல வரான் அப்படின்னா, சூத்த கழுவுக்கு தண்ணியை தரமாட்டோம் அப்படின்னு சூத்த காமிச்சு காமிச்சு பேசிட்டு இருக்கான். இவனுங்க தான் சிவிலைஸ்டு. எவ்வளவு சிவிலைஸ்டா இருக்காங்க பாருங்க. பொழைக்க போன இடத்துல சூத்த மூடிட்டு இருக்க வேண்டியதானே. எவ்வளவு அசிங்கமா நடந்துட்டு இருக்கானுங்க. அதுல இந்த கிழடுக்கெல்லாம் வயசாயிடுச்சுங்கிற கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்ன ஆட்டம் ஆடுது பாரு விசில் போட்டுட்டு. ஏன் உங்களால அமைதியா ப்ரொடெஸ்ட் பண்ண முடியாதா? இறந்தது உங்களுடைய கூற்றுப்படி ஹிந்துக்கள் அப்படின்னு நீங்க சொல்ற ஹிந்துக்கள் தானே. அவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. கொஞ்சமாவது வருத்தம் இருக்கிறோம் ப்ரொடெஸ்ட் பண்ண போறவன் இப்படி போய் அங்க ஆட்டிட்டு இருப்பானா சொல்லுங்க? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கிழவன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலி ஆகும்னு. இவனுங்க யாராவது எப்ப சாவாங்க, எங்க போய் கலவரம் பண்ணலாம்னு துடிச்சிட்டு இருக்கவனுங்க. அதனாலதான் இவ்வளவு சந்தோஷம். அங்க இவங்களுக்கு உண்மையான தேசபக்தி அப்படின்னு ஒண்ணு இருந்திருந்தனா கண்டிப்பா இந்த மாதிரி ஆட்டிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அமைதியான முறையில ப்ரொடெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பாங்க, டெரரிசம்ங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு வந்திருந்திருப்பாங்க. ஆனா இதுங்க தான் வந்துட்டு எங்கடா கலவரம் பண்ணலாம்னு சுத்திட்டு தெரியுது. தேசபக்தி அப்படின்னு எனக்கு ஞாபகம் வருது. அதுக்கு ஒரு குறும்படம் பாத்தீங்களா? எவ்வளவு தேசபக்தி இருந்தனா கொடியோட கலரு என்ன ஆர்டர்ல இருக்குன்னு கூட தெரியாம தலை கீழே கொடியை பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்குதுங்க இதுங்கெல்லாம். இதுங்க தான் நம்மளுக்கு தேசபக்தி கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்கப்பா. இதுல இருக்க ஒரு சங்கிக்கு அது அறிவு இருக்கான்னு பாருங்களேன், கொஞ்சமாவது ரியலைஸ் பண்ணிருக்கான்னு பாருங்களேன். இத்தனை பேர் வந்து கொடியை வந்து தலைகீழ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட அதுக்கு புரியல. அவங்கள போய் நேரா பிடிங்கன்னு சொல்ல தெரியல. ஒரு சில கொடியெல்லாம் பாத்தீங்கன்னா கடையில வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கு, அதுவே தலைகீழ தான் இருக்குது. அதை சரி பண்ணி தூக்கிட்டு வர முடியல, வீட்டுல இருந்து ஆட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இங்க வந்து ஆட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் பாருங்க ஒரு அம்மா, அதாவது நம்மளாம் ஊர்ல பாத்து இருந்திருப்போம், நம்ம பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல எல்லாம், ஏன் நம்ம வீட்லயே கூட நடந்திருக்கலாம். அம்மாங்க வந்து இந்த பெருக்குமாரை வந்து புடிச்சிட்டு இப்படி அடிக்க வருவாங்கல்ல, அது மாதிரி தேசிய கொடி இருக்கிற அந்த இதை புடுங்கி அப்படியே அடிக்க வர மாதிரி சண்டைக்கு போகுதுங்க. இதுதான் வந்து தேசபக்தி கிளாஸ் நம்மளுக்கு எடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் தான் இந்த சங்கிங்களாம் தான் கிளாஸ் எடுத்து நம்ம கத்துக்கணும், தேசபக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கூட்டத்துல பாருடா பச்சை சட்டக்காரன் அழுகுறான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரனை எவனோ ஒருத்தன் வம்புழுக்க அவங்க அவனை வந்து கைது செய்யறாங்க. அதை பார்த்துட்டு அவனோட நண்பர்கள் நினைக்கிற ரெண்டு பேர் வந்துட்டு அவன் என்ன பண்ணா வந்து ஒண்ணும் பண்ணலையே அப்படி இப்படிங்கிறாங்க. போலீஸ்காரர் என்ன சொல்ல வரானே இவனுங்களுக்கு புரியல. ஆனா ஒருத்த மட்டும் அதுல விவரமானவங்க, ஏ வாடா நம்ம போயிடலாம், இல்லைன்னா நம்மளே சேர்த்து அள்ளி தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நேக்கா அவனை கழட்டிட்டு போயிட்டான், தப்பிச்சிட்டானுங்க. இந்த மாதிரி நாடுகள்ல உள்ள அரசாங்கத்துக்கு நம்மளோட கோரிக்கை என்னன்னா, நீங்க ரேண்டமா இந்த மாதிரி எங்க ப்ரொட்டஸ்ட் நடந்தாலும், அது எம்பசிக்கு முன்னாடி நடந்தாலும் சரி, இல்ல எந்த காரணத்துக்குனாலும் எங்க நடந்தாலும் சரி, தயவு செய்து போயிட்டு அவங்களோட ஐடென்டிட்டியை செக் பண்ணுங்க. முக்கியமா இந்த visa, S S N, state I D, government I D, அந்த ஐடி இந்த ஐடின்னு இருக்கும்ல, இந்த எந்த ஐடியை செக் பண்ணா உங்களுக்கு அவங்க லீகலா இமிகிரண்டா உள்ள வந்தாங்களா இல்ல இல்லீகலா வந்தாங்களான்னு தெரியுமோ அந்த ஐடியை செக் பண்ணி டாக்குமெண்ட் சரியில்லை இல்லீகலா வந்திருக்காங்க அப்படின்னா தயவு செய்து பேக் பண்ணி அவங்க நாட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க. அவங்க நாட்டுல போய் அவங்களுடைய அன்பை, காதலை, லவ்வை எல்லாமே வந்து காமிச்சு வாழ்ந்து காமிக்கட்டும். தேசப்பற்றையும் அங்கேயே வாழ்ந்து காமிக்கட்டுமே.
எதுக்கு வேற நாட்டுல உட்காந்துட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்கணும் தேசபக்தியை? நான் பேக் பண்ணி அனுப்பிட்டே இருங்க. எங்க டெரரிஸ்ட் அட்டாக் ஆயிருக்கு, இப்ப போயிட்டு வந்து சிவிலைஸ்டா பிஹேவ் பண்ண அன்சிவிலைஸ்டா பிஹேவ் பண்ண கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இவங்களை பார்த்தா வந்து உங்களுக்கு டெரரிஸ்ட் அட்டாக் ஆயிடுச்சு, மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு வேதனையில போனவங்க மாதிரியா இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிழவன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலி ஆகும் அப்படின்னு போனவங்க மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு குதூகலம் காமிச்சிட்டு இருக்கானுங்க. நீங்க உண்மையிலே ஒரு வேளை அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்களா இருந்திருந்தாலும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு நாட்டுல போய் வாழ்றீங்க, இமிகிரண்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க சிவிலைஸ்டா தான் ப்ரொடெஸ்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்க ஒரு நாட்டோடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா அங்க போய் வாழ்றீங்க அப்படிங்கிறப்போ உங்க பிஹேவியரை வச்சுதான் அந்த நாட்டோட இருக்க மக்களோட மொத்த பிஹேவியருமே அவங்க வந்து கணக்கு கொண்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ப்ராப்பரா தான் பிஹேவ் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமா ஆட்டிட்டு திரியறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. ஒருவேளை உங்களுக்கு கோபம் வந்தா கூட நீங்க வந்து அமைதியா போராடுங்க. ஆனா உங்க நாட்டை ரூல் பண்ற அரசாங்கத்துக்கு தெரியாதா இந்த மாதிரியான அட்டாக் வந்தா என்ன மாதிரியான பதிலடி கொடுக்கணும்னு? ஒருவேளை அந்த அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு தெரியலன்னா கூட எதிர்கட்சிகள் அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சூத்த மூடிட்டு இருந்தாலே போதுங்க, எல்லாமே நல்லா நடக்கும்.